பாய் இல்லை, தலகாணி இல்லை, கட்டந்தரையில் அப்படியே மல்லாக்கப்படுத்து குரட்டை விட்டு தூங்கிவிட்டார் மன்சூர் அலிகான். திண்டுக்கல் பகுதியில் உச்சக்கட்ட பிரச்சாரத்தில் எக்கச்சக்கமாக வெளுத்து வாங்கி வருகிறார் naam tamilar katchi. இன்று கூட பெரிய முளையூர் பகுதியில் வாக்கு சேகரித்து கொண்டிருந்தாங்க. பிறகு மதியம் சாப்பிட்டவுடன் உண்டகலைப்பு ஒரு பக்கம், வெயிலின் தாக்கம் ஒரு பக்கம். அதனால் அந்த பகுதியில் இருந்த ஒரு அரசு பள்ளி வளாகத்துக்குள் சென்றாங்க. அது சத்துணவு கூடமா அல்லது பள்ளியில் ஒரு அறையா என தெரியல. அப்படியே படுத்து தூங்க ஆரம்பித்து விட்டாரு. தலைகாணி பாய் எதுவும் இல்ல. மன்சூர் அலிகான் தூங்குவதை பார்க்க அங்க ஒரு பெரிய கூட்டமே கூடியிருக்கு. இதை தவிர விஷயம் கேள்விப்பட்டு ஊர் ஜனங்கள் வந்து மன்சூர் தூங்குவதை பார்த்து விட்டு சென்றிருக்காங்க. பள்ளி மாணவர்கள் அங்கு ஒரே கூச்சல் போட்டதால் கொஞ்ச நேரத்திலே எழுந்து விட்டார் மன்சூர். அவரிடம் ஆளுக்கு ஒரு பக்கம் தண்ணி, சாப்பிட கேக் என மாணவர்கள் பாசத்துடன் தந்திருக்காங்க. கேப்டன் பிரபாகரன் படத்தில் மன்சூர் அலிகானின் பெயரை வீரபத்திரன் என்பதால் பிள்ளைகள் அனைவரும் வீரபத்திரன் என்று கத்தி கூச்சலிட்டு ஆரவாரம் செஞ்சிருக்காங்க. அப்போது குழந்தைகளிடம் நல்லா படிக்கணும் சரியா என்று அறிவுரையும் கூறியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மன்சூர் அலிகானோட இந்த செயல் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.